அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு அற்புதமான தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, 48 நாள் என்னால் விரதம் இருக்க முடியவில்லை அப்படின்னா நான் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்பீங்க. அவங்களுக்காக தான் இந்த 6 நாள் விரதம் அப்படிங்கிறது. இந்த 6 நாளும் இந்த 5 வரிகளை நீங்கள் தினமும் காலையில் வாசித்தீங்க அப்படின்னா இதனுடைய முழு பயனும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் தெரிவிக்கிறேன். இதில் நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம எப்பயும் போலயே காலையில் எப்பயுமே நம்ம திருப்பாவை திருவெம்பாவை நம்ம எப்பயுமே படிப்போம் இல்லையா? அது சொல்லுவது போல் காலையில் எழுந்திரிச்சதும் ஆண்டாள் சொல்லுவாங்க இல்லையா, கும்பகர்ணன் மாதிரி தூங்காமல் என்ன செய்யணும், நாம் எந்திரிச்சு காலையில் வாசலுக்கு நீரெல்லாம் தெளித்து அதில் கோலம் போட முடியும் அப்படின்னா கோலம் போட்டுக்கிறங்க. இல்லை எங்களால் முடியாது, நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம் அப்படின்னா வாசலையாவது தொடச்சி விட்டுட்டு நீங்கள் அடுத்து போய் நீங்கள் குளிச்சுட்டும் அதை போய் துடைக்கலாம். இல்லை அப்படியே எந்திரிச்சும் போய் நீங்கள் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு போய் வீட்டை போய் தொடச்சிக்கோங்க. ஆனால் குளிச்சுட்டு வீட்டை வெளிவாசல் எப்பயுமே தொடைங்க, அது ரொம்பவே சிறப்பு. அதுக்கப்புறம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, குளிச்சு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் நாம் சாமி படத்துக்கு மாலையெல்லாம் போட்டு, அதாவது மாலை போட முடியலன்னா பூவெல்லாம் போட்டு நீங்கள் விளக்குக்கு சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு நீங்கள் காலையில் 4:30 to 5:30 விளக்கேற்ற ஆரம்பிச்சிருங்க. விளக்கேற்றி முடித்ததுக்கப்புறம் இந்த 5 வரிகளை நீங்கள் மந்திரங்களாக படிங்க, தினமும் படிங்க, 6 நாள் படிங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, 6 நாளுமே அதாவது நீங்கள் முழுமையாக உபவாசமாக இருக்க முடியும் அப்படின்னா இருந்துக்கலாம். அப்படி இல்லை எங்களாலெல்லாம் முடியாது, எங்களுக்கு ரொம்பவே பசிக்கும் அப்படின்னா ஒரு பால் பழங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு வேளை சாப்பாடு, எப்பயுமே ஒரு வேளை சாப்பாடு மதியம் எடுக்கலாம். இல்லை அப்படின்னா நைட்டு கூட நீங்கள் 6 மணிக்கு முடிஞ்சோடனே எடுத்துக்கலாம். அதாவது ஒவ்வொரு விரதத்துக்குமே கொஞ்சம் அதாவது லைட்டான சாப்பாடாக எடுத்துக்கோங்க, ஹெவியாக வேண்டாம். இந்த 6 நாளுமே அப்படியே விரதமாக இருந்துக்கிறோங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, 6 நாளுமே ரொம்ப சுத்தமாக வீட்டை ரொம்பவே சுத்தமாக வச்சுக்கோங்க. வீட்டை சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் அசைவம் சாப்பாடு சமைக்காமல் அதை எடுத்துக்கிறோங்க. அதுக்கப்புறம் மாதவிடாய் வந்துச்சு அப்படின்னா இந்த விரதத்தை எடுக்காதீங்க. ஏன்னா 6 நாள் விரதம் விரது ரொம்பவே சக்தி வாய்ந்த விரதம். நம்ம மித்த விரதத்துக்கெல்லாம் நாம் 6 நாள் மாதவிடாய் காலத்தில் கூட இருப்போம். அதில் என்ன செய்வோம் அப்படின்னா, பாடல்கள் மட்டும் படிக்காமல் நம்ம இருப்போம், அதாவது பூஜை பண்ணாமல், அப்படித்தானே. ஆனால் இந்த விரதத்தில் 6 நாளுமே நீங்கள் முழு சுத்தமாக இருங்க. அதாவது உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இறைவனை நோக்கி இருக்கிற மாதிரி இருங்க. அது கூடயே நீங்கள் இந்த திரைப்படங்கள் போகிறது, இந்த மாதிரி வெளி இடங்கள்ல, அதாவது திரைப்படங்கள், இந்த மாதிரி ஹோட்டல் போகிறது, இந்த மாதிரி தவிர்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பானது. ஏன்னா இப்போ நம்ம மனம் வந்து அதை நோக்கி தான் வந்து ஓடும். இப்போ வந்து நம்ம மனதை வந்து எப்பயுமே வந்து ஒருநிலைப்படுத்தணும். அப்போ வந்து கடவுளுடைய எண்ணங்களை நோக்கி தான் நம்மளுடைய கடவுளுடைய சிந்தனையை நோக்கி தான் நம்மளுடைய எண்ணங்கள் வந்து போகணும். அப்படி தான் நம்ம மனம் வந்து போகணும். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஒரு விரதம் இருக்க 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 என்னாகும், உங்களுக்கு எது மேலேயும் வந்து அதாவது ஒரு பொருள் மேலே வந்து நாட்டம் வராமையே வந்து போயிடும். இப்போ நம்ம எதுக்கு வாழ்கிறோம்? நம்ம வாழ்கிறது வந்து இன்னும் ஜீவன்களுக்கு வந்து எந்த ஜீவனுக்கு வந்து ஒரு உதவியாக இருக்கணும். அப்படி தான் நான் சொல்லுவேன். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கும் சின்னவங்களாக இருக்கட்டும், பெரியவங்களுக்கு நம்ம எப்பயுமே வந்து மரியாதை கொடுத்து அவங்களுக்கு வந்து நல்ல முறையில் அவங்க கவனிச்சாவே பல புண்ணியங்கள் நம்மளை வந்து சேரும். அதுதான் வந்து என்னுடைய பெரிய இது. ஏன்னா நம்ம வந்து வீட்டில் வந்து பெரியவங்க தான் நம்மளுக்கு வந்து நம்ம அம்மா அப்பா, நம்ம இப்போ கணவன் திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா அத்தை மாமா இவங்க தான் வந்து தெய்வங்கள். அவங்களுக்கு வந்து நம்ம வந்து சரியாக பராமரித்தோம் அப்படின்னாவே, அவங்கள நம்ம நல்லா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாவே அதுவே ஒரு பெரிய புண்ணியம் தான் நம்மளுக்கு. நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செஞ்சோம்னா நம்மளுக்கு பலன் வந்து சரியாக கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாருடைய மனதிலையும் வந்து வரணும். நீங்கள் உங்கள் வேலையை கரெக்டாக பண்ணுங்கள். யாருக்கு எந்த துன்பமும் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து நம்மளுடைய சிந்தனைகள் எல்லாமே வந்து நல்ல எண்ணங்களை நோக்கி போகணும். தீய எண்ணங்களை வந்து விடுத்து கடவுளை வந்து பிரார்த்தனை எப்பயுமே நம்ம வந்து பண்ணணும். கடவுள்கிட்ட வந்து என்ன கேட்கணும், நம்ம 3 வேளை சாப்பாடு, உடுத்த உடை, இருக்க நல்ல வீடு, மன நிம்மதி இருந்தால் போதுங்க. இப்போ நிறைய பணங்கள் தேவையில்லை, சொத்து வேண்டாம். இருக்க போகிற நாட்கள் எத்தனைன்னு நம்மளுக்கு தெரியாது, இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். இருக்கிற வரைக்கும் நல்லா இருப்போம். அவ்வளோதான் என்னுடைய கருத்து. வாங்க நாம் இந்த பாட்டை வந்து அந்த மந்திரத்தை நம்ம பாராயணம் பண்ணலாம். வாங்க. ஞான சக்தி தர ஸ்கந்தா வள்ளி கல்யாண சுந்தரா தேவசேனமன காந்தா கார்த்திகேயா நமோஸ்துதே. ஓம் சுப்பிரமணியாய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும். அனைவருக்கும் நன்றி சொல்லி இத்துடன் என்னுடைய உரையை முடிக்கிறேன்.